அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா பொருத்துக தொடர்பான வினா. இலக்கிய வகைமைகளையும் அதனுடைய இலக்கியம் சார்ந்த அந்த வகைமைகளில் யார் யாரெல்லாம் எழுதினாங்களோ அந்த எழுத்தாளர்களையும் நம்ம பொருத்தி பார்க்க போகிறோம். முதல்ல இலக்கிய வகைமைகள் குறித்து நம்ம பார்ப்போம். ஆப்ஷன் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா நவீனத்துவம் சார்ந்த புதினங்கள், ஆப்ஷன் பியில் நவீனத்துவம் சார்ந்த சிறுகதைகள், ஆப்ஷன் சியில் யதார்த்தவாதம் சார்ந்த புதினங்கள், ஆப்ஷன் டியில் யதார்த்தவாதம் சார்ந்த சிறுகதைகள். அப்போ நவீனத்துவம் சார்ந்த புதினங்களையும் சிறுகதைகளையும் ரெண்டு தெரிவில் கொடுத்துருக்காங்க. யதார்த்தவாதம் சார்ந்த புதினங்களையும் சிறுகதைகளையும் அடுத்தடுத்த தெரிவுகளாக கொடுத்துருக்காங்க. இதுதான் இலக்கிய வகைமைகள். அதுக்கு நேர் திசையில எழுதியவர்கள் அப்படின்ற பொருண்மையில ஆப்ஷன் 1ல கு அழகிரிசாமியும் நீல பத்மநாபன், ரெண்டாவதுல அசோகமித்ரன் சுந்தர ராமசாமி, மூன்றாவதுல ஆர் சண்முக சுந்தரம் கானா சுப்பிரமணியன், ஆப்ஷன் 4ல முத்துசாமி அம்பை. இப்ப அந்த இலக்கிய வகைமைகளையும் அதனுடைய கருத்தாக்கம் சார்ந்து இயங்கிய எழுத்தாளர்களையும் நம்ம பொருத்தணும். விடை குறிப்பை பார்ப்போமே. முதல்ல பாருங்க, இது கூகுள்ல இருந்து எடுக்கப்பட்ட தகவல் தான். அசோகமித்ரன் சுந்தர ராமசாமி. அசோகமித்ரன் எழுதிய தண்ணீர், சுந்தர ராமசாமி எழுதிய ஜேஜேவினுடைய சில குறிப்புகள், இது எல்லாமே கீழே பாருங்க. நவீனத்துவம் சார்ந்த அந்த மரபுல நாவல்களை எழுதிய ஆளுமைகள் அப்படின்னு அசோகமித்ரனையும் சுந்தர ராமசாமியையும் நம்ம பதிவு செய்யலாம். அப்ப நவீனத்துவம் சார்ந்த அந்த புதினங்கள் எழுதியவர் யாருன்னா அசோகமித்ரன், சுந்தர ராமசாமி. அடுத்து பாருங்க, நவீனத்துவம் சார்ந்த சிறுகதை எழுத்தாளர்களா நா முத்துசாமியும் அம்பையும் வராங்க. அப்ப நவீனத்துவம் சார்ந்த சிறுகதை எழுத்தாளர்கள் நா முத்துசாமியும் அம்பையும். அடுத்த மற்ற ரெண்டு பேரும் நம்ம இந்த விடை குறிப்பிலேயே கண்டுபிடிச்சிடலாம். யதார்த்தவாதம் சார்ந்த புதினங்கள் எழுதுனது யாருன்னா ஆர் சண்முக சுந்தரமும் கானா சுப்பிரமணியமும். யதார்த்தவாதம் சார்ந்த சிறுகதை எழுதியவர் யாருன்னா கு அழகிரிசாமியும் நீல பத்மநாபனும். அப்ப இந்த வினாவிற்கான பதில் எப்படி அமையணும் அப்படின்னா, ஏவுக்கு ரெண்டாவதும், பிக்கு 4, சிக்கு 3, டிக்கு 1. இந்த பொருண்மையில இந்த வினாவிற்கான பதிலை நம்ம பொருத்தி பார்க்கணும். நவீனத்துவம் சார்ந்த புதினங்களை எழுதுனது யாருன்னா அசோகமித்ரன் சுந்தர ராமசாமி. நவீனத்துவம் சார்ந்த சிறுகதை எழுத்தாளர் யாருன்னா முத்துசாமியும் அம்பையும். யதார்த்தவாதம் சார்ந்த புதினங்கள் எழுதுனது யாருன்னா ஆர் சண்முக சுந்தரமும் கானா சுப்பிரமணியமும். யதார்த்தவாதம் சார்ந்த சிறுகதை எழுத்தாளர் யாருன்னா கு அழகிரிசாமியும் நீல பத்மநாபன். நன்றி.